வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நாங்கள் நல்லா இன்னைக்கு குடல் குழம்பு வச்சு சமைச்சு செம்மையாக சாப்பிட போகிறோம். இப்போ குடலை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறோம். வெந்நி தண்ணியில் போட்டு நம்ம சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிருவோம். எடுத்துக்கிட்டு மண் சட்டியில் நல்லா பொடுசு பொடுசாக கட் பண்ணி நல்லா அவிய விட்டு தான் நம்ம குடல் குழம்பு வைக்கணும். இப்படி வெந்நீரில் போட்டு எடுத்தோம்னா இப்படி வந்துடும். இதை நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணுறதுக்கு வெந்நீரில் தாங்க சூடு பண்ணி இப்படி போட்டு எடுத்தோம்னா இப்படி வந்துடும். தோலை உரிக்க நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டு இதை பொடுசு பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு மஞ்சளையும் உப்பையும் போட்டு நல்லா அவிய விட்டுறணுங்க. அவிய விட்டுட்டு தான் நம்ம குழம்பு வைக்கணும். பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கே, நான் உரிக்கையில் ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக வந்துருங்க. இப்படி வெந்நியை போட்டு உரிச்சு எடுத்தா. நம்ம குடலை கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி எடுத்துக்கிடுவோம் பொடுசு பொடுசாக.
நல்லா நம்ம அலசி எடுக்கணும். அப்போ தான் அந்த வெடுக்கு தன்மை போகும். தண்ணியை ஊற்றி நல்லா அலசணுங்க. நல்லா குடலை அலசி எடுக்கணுங்க. அப்போ தான் அந்த வெடுக்கு தன்மை போய் குடல் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம மண் சட்டியில் வச்சு உப்பு மஞ்சள் போட்டு நல்லா அவிய விட்டுறணுங்க. குடலை அவிய விட்டு தான் நம்ம குடல் குழம்பு வைக்க போகிறோம். நல்ல தண்ணி ஊற்றி நாங்கள் அலசுறோங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் தொட்டி தண்ணியை ஊற்றி அலசினோம். இப்போ நல்ல தண்ணியில் அலசி மண் சட்டியில் வச்சு அவிச்சுக்கிறோம். கல் உப்பு சேர்த்துக்கிட்டோம், மஞ்சள் பொடி சேர்த்துக்கிட்டோம். இப்போ அடுப்பில் அவிய போட்டுக்கிருவோம். இப்போ நல்லா அவியட்டும், நம்ம மூடி வச்சுக்கிருவோம். இப்போ இஞ்சி பூண்டை நம்ம சேர்த்துக்கிருவோம். இப்போ கொஞ்சம் வெந்திருக்குது. சின்ன பிள்ளைகள் சாப்பிட்றனால இன்னும் வேகணும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டை இதோட சேர்த்துக்கிருவோம்.
ஏன்னா குழந்தைகள்லாம் நல்லா சவைச்சு சாப்பிடணும், அதனால தான் நல்லா நாங்கள் வேக வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ மூடிக்கிறோம். இப்போ வந்து நல்லா வாசம் வந்துருச்சு. நல்லா இஞ்சி பூண்டையும் நம்ம போட்டாச்சு. இப்போ வந்து அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கிருவோம். அரைச்ச தண்ணியவும் ஊற்றிக்கிருவோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துருவோம். தேங்காய் சேர்க்கையிலேயே மிளகாய் சேர்த்துருவோம். அப்புறம் வெங்காயத்தை சேர்த்துருவோம். நான் சின்ன வெங்காயமும் பல்லாரியும் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். நான் தக்காளியை வந்து தாளிக்கும் போது தக்காளியை தாளிப்புலையே நான் சேர்த்துக்கிருவேன். அப்புறம் புதினா மல்லியலை சேர்த்துக்கிருவோம். கரம் மசாலா பொடி, குழம்பு மசாலா பொடி, அரைச்ச பொடி, வச்சு அம்மியை கழுவி எடுத்து தண்ணியை சேர்த்துக்கிருவோம். ஏற்கனவே நான் உப்பு போட்டிருக்கேன். இப்போ குழம்புக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கிருவோம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம். இப்போ நல்லா கிண்டி விட்டுருவோம். இப்போ தண்ணி சேர்த்துக்கிருவோம். நீங்களும் குடலை வாங்கி இந்த மெத்தடுக்கே குழம்பு வச்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ருசியும் அதிகமாக இருக்கும். ஏன்னா சின்ன வெங்காயம் நம்ம சேர்த்துருக்குறோம், அதோட பெரிய வெங்காயமும் சேர்த்துருக்கோம். ரெண்டும் சேர்ந்து செம்ம சூப்பராக இருக்குங்க குழம்பு. இப்போ பாருங்க, நல்லா ஒரு வாசத்தோட கமகம மணத்தோட குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா மூக்க தொலைக்கிற மாதிரி வாசம் வந்துருச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்க எப்படி கொதிக்குதுன்னு பாருங்க. நல்லா குடல் வெந்துருச்சு.
இப்போ கொதிச்சு வத்தி நல்லா மேலையெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இறக்கி வச்சுட்டு நம்ம தாளிச்சுக்கிருவோம். இப்போ கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கிருவோம் தாளிப்புக்கு. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். நீங்கள் கருகப்பட்டை இது இருந்தால் தாளிச்சுக்கோங்க போட்டு. நான் இன்னைக்கு வந்து சோம்பு, குடல் குழம்புக்கு வந்து சோம்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம் தாளிப்புக்கு. இப்போ தக்காளியை வந்து நம்ம தாளிப்புலையே சேர்த்துக்கிருவோம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிருவோம். இப்போ நல்லா தாளிச்சாச்சு. இப்போ குழம்புல சேர்த்துருவோம். கம கமன்று நல்லா வாசத்தோட குடல் குழம்பு ரெடி ஆகிருச்சு. இப்போ பிள்ளைகளுக்கு சாப்பாட்டை பரிமாறிடுவோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா குடலை எடுத்து நல்லா சமைச்சு இப்போ குடல் குழம்ப வச்சு தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். எங்கள் மாமா வந்திருக்காங்க. இன்னைக்கு எல்லாருமே சந்தோஷமாக குடும்பத்தோட பேர்வாதி பேர் கடற்கரை விளையாடுறாங்க. பிள்ளைகள்லாம் பிறவை தான் வருவாங்க. இப்போ நான் எங்கள் மாமா, எங்கள் மருமக உமேஸ்வரி, நாங்கள் மூணு பேர் தான் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க எங்கள் மாமா. போடாங்க.
போதும்மா, கொஞ்சம் குழம்பு மட்டும் ஊற்றுங்க. போதும்மா, போதும்மா.
சாப்பிட்டு.
எங்கள் வீட்டில் இன்னைக்கு ஆட்டு குடல் கறி குழம்பு வச்சுருக்குறோம். செம்மையான ஒரு ருசியான டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்க, குடல்லாம் வெந்துட்டு ஆனால் சுட சுட இருக்குதுங்க. சரியான சுட சுட குழம்பு. எங்கள் மாமா பாப்பா எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சரியான செமையான சூடுங்க.
டேஸ்ட்டாக இருக்குது. திங்க திங்க நல்லா ருசியாக இருக்குது.
உண்மையிலேயே ஆட்டுக்கறி குடலு குழம்பு செம்ம டேஸ்ட்டுங்க. சரியான ருசியும் சரி டேஸ்ட்டும் சரி. நல்லா குடல் வெந்து மாவு மாதிரி ஆவிருச்சு. சாப்பிடவே செமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செம்மையாக குடல் வாங்கி சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமா சாப்பிடுங்க. இப்போ உமேஸ்வரி சொல்லுவா எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு. சாப்பிட்டுட்டு சொல்லு உமேஸ்வரி.
ரொம்ப டேஸ்டாக இருக்குது. இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இங்கே பாருங்க, குடல்லாம் நல்லா வெந்து மாவு மாதிரி ஆவிட்டு செம்மையான ஒரு ருசியான டேஸ்ட்டு. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேருக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.